அவருடைய ஜாதகத்தில் புதன் உச்சம் பெற்றால், புதன் வலிமை பெற்றால் மிகப்பெரிய கல்விக்கு காரகராக இருப்பார். 2 டிகிரி முடிப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கும். இவர் சிம்ம லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல புதன் உச்சம் பெற்று தான் இருக்கிறாரு. அவர் நின்ற அதிபதி உத்தர நட்சத்திரம் சூரியன் ஆட்சி பெற்று தான் லக்கணத்திலே இருக்கிறாரு. ஆனால் அந்த சூரியன் வாங்கிய கால் அதிபதி பூர நட்சத்திரம், வேதகனுடைய நட்சத்திரம். அதனால் படிப்பில் தடை, படிப்பில் போராட்டம், படிப்பில் வந்து 2வது இடம், அதாவது இப்போ பாஸ் ஆகிட்டு முதல் தரத்தை வாங்கிறதுக்கும் அதில் வந்து தோல்வி அடைஞ்சு 2வது தரத்தை வாங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லை. ஆக தடைப்பட்ட கல்வி, கல்வியில் தடை, இதெல்லாம் ஏன் கொடுக்குது அப்படின்னா புதன் எந்த சாரத்தில் இருக்கிறார், அந்த சாரநாதன் ஏன் ஏறிய கால் அதிபதி வேதகன் நட்சத்திரத்தில் இருந்தால் கண்டிப்பாக கல்வியில் தடை. அந்த தசா எப்போல்லாம் வருதோ, அந்த புத்தி எப்போல்லாம் வருதோ அதெல்லாம் பிரச்சனையை கொடுக்கும்.